பாஜகவுடைய உள்விவகாரங்களை பாஜகவை தவிர எல்லாரும் பேசுகிறாங்க. அண்ணாமலைகிட்ட லெட்டரை பிடிங்கிட்டாங்க, லெட்டரை வாங்கிட்டாங்க, இதோட முடிஞ்சிடுச்சு. இன்னும் நம்ம பத்திரிகையாளர்களே எப்படி போடுறாங்கன்னா, ஆடு கதை இதோட முடிந்தது.
ம். ஆமாம்.
நீங்கள் பத்திரிகையாளர், அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள் பிரச்சனை இது எல்லா தலைவர்களுக்குமே இருக்கும். அண்ணாமலைக்கு இப்போ ஒரு 8 மாதம் 10 மாதத்துல தலைவர் பதவி கொடுத்தாங்க. அந்த பக்குவமின்மை வெளிப்பட்டது.
ஆமாம்.
60 சீட்டு எங்களுக்கு கொடுத்தா தான் உண்டு அப்படின்னு bjp கேட்க முடியுமா?
ம்.
annamalai இருந்தாலும் இல்லாட்டினாலும் கேட்க முடியுமா? முடியாதா?
ஆமாம்.
இதை கொண்டு வர்றவன் தான் லீட்ரு. அந்த வேலையை பண்ணாரா இல்லையா? சமூக நீதி கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி 2019 அடித்தாரா இல்லையா ஸ்டாலின்? அதே கூட்டணி அப்படியே தக்க வச்சுக்கிட்டு 2021 அடித்தாரா இல்லையா?
ம்.
அதே கூட்டணியை சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் தனக்கு கீழே அப்படியே வச்சுக்கிட்டு 2024 அடித்தாரா இல்லையா? அப்போது இந்த கை கொள்கிற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 2026 நோக்கி தான் நான் நகருவேன், 2024 எனக்கு மேட்டரே இல்லைன்னா உளவியல் ரீதியாக நீங்கள் ஒன்றும் இல்லைன்றத கருத்தை உருவாக்குறாங்களா இல்லையா? இன்றைக்கி admk ஒன்றும் இல்லைன்றாங்க. admk என்ன ஒன்றும் இல்லை? அதே கூட்டணி அப்படியே இருக்காங்க, அதே வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நீங்கள் டிஎம்கேட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் கூடி இருக்குது.
ம்.
இன்னொன்று, இவங்க கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் யாரும் எதிர்த்து பேசலை. விஜய்க்கு பொதுவாக திமுக அதிமுகவை எதிர்க்கிற இதுதான் இறங்குவார். அப்போ அவர் தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ராகுல் காந்தியை வாழ்த்துறது மற்ற விஷயங்கள்லாம் பார்க்க.
ம்.
எம்ஜிஆர் மாதிரி நடிக்கிறேன்ட்டு என்னென்னவோ பண்ணுகிறான். அவனை பார்த்தாலே நம்ம பக்குனுக்குது, சிரிக்கிறோம். ஆனால் கொஞ்ச நாள்ல அவர் ஃபேமஸ் ஆகி சினிமாவில் நடிக்க போயிடுவார்.
ஆமாம்.
கரெக்டாக? இது அந்த மாதிரி காலம். annamalai கூப்பிட்டு amit shah 2 அறை விட்டார் அப்படின்னா எப்படியா பண்ணுவார்?
ஆமாம்.
ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் பண்ண மாட்டார். அதை எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. இவர் போகும்போது 4 அறை விட்டாருன்னு இவர் நானே நேரில் பார்த்தேன்னு எழுதுவார்.
ம்.
பாஜக வந்து தீண்டத்தகாத கட்சி, இங்கே வந்து modi எதிர்ப்பாளைன்றதெல்லாம் வந்து கூட்டணி சேர்ந்து நின்று வரும்போது தானே தெரியும் 2026 நீங்கள் இன்றைக்கி ஒரு கருத்தை உருவாக்குறாங்கல்ல, modi எதிர்ப்பலை, பாஜகவுக்கு இங்கே இடமே இல்லைன்றாங்க.
ம்.
இடமே இல்லைன்னா எப்படி 18% பாஜக கூட்டணி வரும், 12% பாஜக வாக்குகள் வாங்கும்?
ம்.
2026 திமுக அகற்றப்படணும் அப்படின்னா admk எல்லாம் ஒன்றிணைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லையே உங்கள் தலைவர் தான் இல்லைன்றாரு. இன்றைக்கி சொல்கிறாங்க, அன்னைக்கு சூழ்நிலை எப்படி அமையும்னு தெரியாதுங்க.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அவசர அவசரமாக டெல்லிக்கு போயிருக்காரு annamalai. அவர் போனதை அடுத்து இன்னைக்கு முக்கிய நபர்கள் போனதாக ஒரு தகவல். அங்கே அவர் ரெசிக்னேஷன் கொடுத்துட்டாரு, அதையும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றெல்லாம் செய்தி வருது. அது இதெல்லாம் உண்மைதானா? உண்மை பின்னணி என்ன சார்?
அதாவது பாஜகவுடைய உள்விவகாரங்களை பாஜகவை தவிர எல்லாரும் பேசுகிறாங்க. அண்ணாமலைகிட்ட லெட்டரை பிடிங்கிட்டாங்க, லெட்டரை வாங்கிட்டாங்க, இதோட முடிஞ்சிடுச்சு.
ம்.
இன்னும் நம்ம பத்திரிகையாளர்களே எப்படி போடுறாங்கன்னா, ஆடு கதை இதோட முடிந்தது.
ஆமாம்.
நீங்கள் பத்திரிகையாளர், உங்களுக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது அவர் மேலே? அவர் ஒரு கட்சியுடைய தலைவர், விமர்சிக்கலாம்.
விமர்சிக்கலாம், ஆனால் வன்மத்தோட விமர்சிக்கக்கூடாதுன்ற.
எதுக்கு ஆடுன்னு போடுறீங்க? நீங்கள் ஒரு பத்திரிகையில் வேலை செய்கிறீங்க, பார்த்தாலே தெரியுது சார்புன்ற மாதிரி. அப்படி ஒன்றும் அவசியம் இல்லையே. அப்போது annamalai வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குறுகிய காலத்தில் பாஜகவுக்கு ஒரு பெரிய எழுச்சியை கொடுத்த ஒரு இளம் தலைவர்ன்ற மாதிரி தான் எல்லோரும் பார்க்குறாங்க. கட்சிக்குள்ளே அண்ணாமலையினால் பிரச்சனை, அண்ணாமலையால் ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள் பிரச்சனை, இது எல்லா தலைவர்களுக்குமே இருக்கும்.
ஆனால் annamalai வந்து வராரு, வந்த உடனே துணைத் தலைவர், ஓராண்டுலேயே தலைவர் ஆகிட்டுறாரு. அப்போ எல்லாருக்கும் அந்த சீனியருக்கு கோபம் இருக்குதானே சார் செய்யும்?
அதை வந்து தீர்மானிக்கிறது அவங்களுடைய மத்திய தலைமை.
ம்.
கோபம் அங்கே தான் இருக்கணும். இப்போ செல்வ பெருந்தகை வந்தார், குறைந்த காலம் காங்கிரஸ்குள்ளே வந்து குறைந்த காலத்தில் அவர் ஒரு சட்டமன்ற தலைவராக இருந்தார்.
ஆமாம்,
ஈவி கேஸ் இருக்கும்போதே அவர் சட்டமன்ற தலைவர். அதுக்கப்புறம் அவர் வந்து மாநில தலைவர்.
கமிட்டி தலைவர் ஆயிடுறார், மாநில தலைவர் ஆயிடுறார்.
மாநில தலைவராக அவருடைய இதில் வந்து ஒரு 9 எம்பிகள் வெற்றிகரமாக 100% ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கி அவர் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்காக அவரை வந்து ஈவிகேஎஸோ இல்லை மற்ற தலைவர்களோ ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தமா? ஈவிகேஎஸ் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, பொதுவாக சொல்கிறேன்.
இன்னும் அந்த ம்
காங்கிரஸ்குள்ளே இருக்கிறவங்க அவரை ஏற்றுக்கிட்டாங்க, இல்லை மாற்று கருத்துகள் இல்லை அவர் இருக்கணும்னு 100% விரும்புகிறாங்கன்னு கிடையாது. என்ன பிரச்சனைனா, நீங்கள் யார், நீங்கள் இவங்களை எதிர்க்கிறீங்களா? அப்போது உங்களுடைய உள்கட்சி விவகாரத்தை இல்லாத விஷயங்களை நாங்கள் பேசுவோம். இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து சமூக ஊடகங்கள்லேருந்து எல்லாமே பெரும்பாலும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பல இதில் போகும்பொழுது annamalai பெரிய சவாலாக இருக்கும் பொழுது பாஜகவுடைய தலைவர்னு பாரு பாரு இவங்க எதிர்க்கிறாங்க அவங்க எதிர்க்கிறாங்க, எதிர்க்கிறாங்க தான், உண்மை தான், இல்லைன்னு சொல்ல. லீடர்ஷிப்புக்கு வந்தால் 10 பேர் எதிர்ப்பான், 10 பேர் ஆதரிப்பான், புதுசாக 10 பேர் உருவாகுவான், இதெல்லாம் நடக்கும். அண்ணாமலைக்கு இப்போ ஒரு 8 மாதம் 10 மாதத்துல தலைவர் பதவி கொடுத்தாங்க. அந்த பக்குவமின்மை வெளிப்பட்டது.
ஆமாம்.
பல தலைவர்கள்ன்ற பேரில் பலரும் வந்து உள்ளே வந்தாங்க, பல சிக்கல்கள் வந்தது. சமூக விரோதிகளை சேர்த்துட்டீங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ மற்ற கட்சிகளில் இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கு அப்படியே பவ்யமாயிடுவாங்க. எத்தனை சமூக விரோதிகள் ஆளுங்கட்சி துணையோடு இருக்கிறாங்க அப்படின்னு லிஸ்ட் எடுத்தால் அதெல்லாம் வரும்.
ம்
எல்லா கட்சியிலையுமே சமூக விரோதிகள் அரசியல் புகலிடம் தேடுவார்கள்.
ம்
அது திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், காங்கிரஸ் இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும்.
யாரும் விதிவிலக்கு இல்லை.
ஆனால் இங்கே தான் பெருசாக, ஏன்னா இவர் வந்தவொடனே இவர் எனக்கு என்னென்னு சேர்த்தாரு, எல்லாருக்கும் கொடுத்தாரு. இது ஒன்று. இவர் திமுகவுடைய ஊழல்களை இப்போ பாஜகன்னா பெரும்பாலும் அவ்வளோ அடிக்காது. இப்போ இவங்க இருந்தாங்க, தமிழிசை இருந்தாங்க, பொன்னார் இருந்தார், லைட்டாக பேசுவாங்க தவிர டேரிங்காக அடிக்க மாட்டாங்க.
ம் ஆமாம்.
இவர் டேரிங்காக அடித்தார், திமுக ஃபைல்ஸ்னு வெளியிட்டார்.
ம்
அப்போ இவரை வந்து நகர்த்தினா தான் முடியுன்றது இதாகிடுச்சு. அடுத்த கட்டம் இவர் என்ன பண்ணார், ஏடிஎம்கையும் சேர்த்து அடிக்க ஆரம்பித்தார்.
ம்
இப்போ சொல்கிறாங்கல்ல, இவர்கிட்ட கடிதம் எழுதி வாங்கிட்டாங்க, இவர் ஆட்டம் காலி அதுன்னு. நான் கேட்குறேன், அதிமுகன்ற ஒரு பெரிய கட்சியோட nda இருந்து கூட்டணியாக இருந்தால் ஒரு 5 சீட்டு ஜெயிச்சிருப்பாங்களா இல்லையா? எம்பி சீட்டு
கண்டிப்பாக அதுதானே சார் உள்கட்சி பிரச்சனையே அங்கேருந்து தானே ஆரம்பிக்குது. ஏடிஎம்கே இவர் தான் திட்டமிட்டு அவங்கள பேசி வெளில அனுப்பிச்சிட்டாரு, இல்லைன்னா ஜெயிச்சிருப்போன்னு வானதியே சொல்லியிருக்காங்க.
எல்லாருமே சொல்கிறாங்க. தமிழிசை முடிஞ்சவொடனே பேட்டி கொடுத்தாங்க, எல்லாம் ஓகே, 5 சீட்டு வந்திருக்கலாம், கூட கூட கூடியிருக்கலாம்.
தமிழிசை முடிஞ்சோடனே சொன்னாங்க.
அப்போது இப்படி நான் ஒரு இது எடுக்க போகிறேன், இந்த மாதிரி தனித்து நான் பண்ண போகிறேன், அதுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்கன்றப்போ மத்திய பாஜக அகில இந்திய லெவலில் நமக்கு பிரச்சனை இல்லை. அவங்க 400 சீட்டு வரும் நம்பியிருந்தாங்க.
ஆமாம்,
ஒரு 300 350 சீட்டாக வந்துடும் நினச்சாங்க. கிட்டத்தட்ட 200 சில்லறை வந்து கூட்டணியோட ஆட்சி பிடிச்சிட்டாங்க. அந்த டைமில் அவங்களுடைய மனநிலை என்ன, நமக்கு பிரச்சனை இல்லை, இங்கே நமக்கு எப்போவுமே கிடையாது,
அது ஒரு பரிசோதனையாக செஞ்சு பார்ப்போம்.
தம்பி பண்ணுறோன்னு நினைக்கிறாப்புல, பண்ணு பார்ப்போம் அப்படின்னு பண்ணது தான் அது.
ம்
அதனால தான் அண்ணாமலையை மாற்றினா தான் நாங்கள் கூட்டணிக்கு வருவோம்னு சொன்னப்போ அண்ணாமலையை மாற்றாமல் பாஜக கூட்டணி, பாஜக பாமகவோட nda தனியாக இயங்குச்சு.
ம்
இதோடைய விளைவு ரிசல்ட் இருந்துச்சா இல்லையா? மதுரையில் அதிமுகவை 3ஆம் இடத்துக்கு தள்ளுற அளவுக்கு பாஜக முன்னேறிச்சா இல்லையா?
ம்
பல பார்லிமெண்ட் சீட்டில் கிட்டத்தட்ட 9 சீட்டில் வந்து செகண்ட் பிளேஸ் வந்தாங்களா இல்லையா? இது அண்ணாமலைக்கு வெற்றியா இல்லையா? நீங்கள் சொல்கிறபடி இவங்களோட இணைஞ்சு போகலாம், இல்லை இவங்க இல்லாமல் நம்ம சாஃப்டாக போகலான்னு நினச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்து எல்லாருமே ஒன்று சொல்லுவாங்க, annamalai வந்து ஒன்றும் இல்லை, அண்ணாமலையால் bjp ஒன்றும் இல்லாமல் போச்சு, 5 சீட்லாம் கணக்கு இல்லை, வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டிங்களா, ரீச் பண்ணிட்டீங்களா? அடுத்த இதில் வந்து நீங்கள் இப்போ 2026 ஏடிஎம் கூடிய மறுபடியும் கூட்டணி வச்சுக்கிங்க. இந்த 9 சீட்டு உடைய செகண்ட் பிளேஸ் கணக்கு போட்டால் ரெண்டாவதோட நாங்கள் வந்திருக்கோம். 9 6 54 சீட்டு, 60 சீட்டு எங்களுக்கு கொடுத்தா தான் உண்டு அப்படின்னு bjp கேட்க முடியுமா?
ம்
annamalai இருந்தாலும் இல்லாட்டினாலும் கேட்க முடியுமா? முடியாதா?
ஆமாம்.
இதை கொண்டு வர்றவன் தான் லீட்ரு. அந்த வேலையை பண்ணாரா இல்லையா?
இல்லை, தனித்தே வாக்கு சதவீதத்தை மட்டும் இல்லை, சீட்டாக இதை நான் கன்வெர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபேக்காக ஐபி ஆஃபீஸர் மூலமாக amit shah வுக்கு தகவல் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அம்பலப்பட்டு போச்சு, அதனால் அப்செட்டில் இருக்கார்.
ஃபேக்காக amit shah வுக்கு ஐபி ஆஃபீஸர் மூலியமாக தகவல் சொன்னார் அப்படின்னு எதை வச்சு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ மூத்த பத்திரிகையாளர்கள் உங்களை போன்றோர் நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பேசுகிறாங்க.
எந்த மூத்த பத்திரிகையாளர்கள்? அதுதான் நான் சொல்ல மாட்டேங்க, நான் எதுவும் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். இப்போ நான் சொன்னதில் நீங்கள் உங்களுக்கு மறுப்பு இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆதாரபூர்வமாக பேசுகிறேன். தமிழிசை காலத்துலேயோ இல்லை பொன்னார் காலத்துலேயோ bjp இந்த ரீச் வந்திருக்கா சொல்லுவாங்க. இவர் இருந்தப்போ இதில் கோவையில் நம்ம சிபிஆர் இருந்தப்போ நல்ல வாக்கு இவரோட ஜாஸ்தி வாங்கினாங்க. நாங்கள் கிடையாது, 3,90,000 சிபிஆர் கோவையில், இவர் 4,50,000 வாக்குகள். அவர் இருந்தப்போ nda கூட்டணி பலமான கூட்டணி. யார் இருக்கா? விஜயகாந்த்லேருந்து எல்லாருமே இருக்கிறாங்க.
ம்
modi அலையும் இங்கே இருக்குது. அதுக்கு மேலே லேடி அலை இருந்ததுனால வேறு விஷயம். modi அலையும் இங்கே இருக்குது. சிபிஆர் வந்து அங்கே கோவையில் பிரபலம். ஏற்கனவே எம்பிஆர் இருந்தவர். அந்த இது எதுவுமே annamalai கிடையாது. கரூரை சேர்ந்தவர். இங்கே வந்து நிற்கிறாரு. தனியாக தான் இந்த தடவை அவருக்கு பெரிய அளவில் பிரச்சார பலமும் கிடையாது.
இப்போ இருந்த அரசியல் களம் வேற, இப்போ இருக்கிற அரசியல் களம் வேற இல்லையா?
அதை தாங்க நானும் சொல்கிறேன். அந்த களத்தை கை கொள்கிற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு லீடர்ஷிப்.
ம் ம்
நீங்கள் டிஎம்கே ஏடிஎம்கே ஜெயிக்கவே முடியாதுன்ற காலம் இருந்ததா இல்லையா?
ஆமாம்.
ஆனால் எதிர்த்து போய் நின்ன கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து சமூக நீதி கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி 2019 அடித்தாரா இல்லையா ஸ்டாலின்? அதே கூட்டணி அப்படியே தக்க வச்சுக்கிட்டு 2021 அடித்தாரா இல்லையா?
ம்
அதே கூட்டணியை சீட்டு கம்மியாக கொடுத்தாலும் தனக்கு கீழே அப்படியே வச்சுக்கிட்டு 2024 அடித்தாரா இல்லையா? அப்போது இந்த கை கொள்கிற வேலை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்.
ம்
edappadi palaniswamy பாஜகவை annamalai இவ்வளோ பிரச்சனைனா டைரெக்டாக போய் modi ட்ட amit shah ட்ட உட்காந்து பேசி இதை வந்து சரி பண்ணி கூட்டணி தாங்க முக்கியம், இவ்வளோ எம்பிசி ஜெயிச்சு கொடுக்குறோன்னு பேசி பண்ணியிருந்தா பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க இறங்கி வர்றாங்க, இவர் ஒத்துக்க மாட்டேன்றாரு. அப்போது 2026 நோக்கி தான் நான் நகருவேன், 2024 எனக்கு மேட்ரே இல்லைன்னா உளவியல் ரீதியாக நீங்கள் ஒன்றும் இல்லைன்றத கருத்தை உருவாக்குறாங்களா இல்லையா? இன்றைக்கி admk ஒன்றும் இல்லைன்றாங்க.
ம்
admk என்ன ஒன்றும் இல்லை? அதே கூட்டணி அப்படியே இருக்காங்க, அதே வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நீங்கள் டிஎம்கேட கம்பேர் பண்ணால் கொஞ்சம் கூடி இருக்குது.
ம்
இன்னொன்று, இவங்க கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் யாரும் எதிர்த்து பேசலை. OPS தனியாக போனார், ஒன்றும் இல்லாமல் போனார். சசிகலா வரேன்னாங்க, வரவே இல்லை, அப்படியே இருக்காங்க. டிடிவிக்கு தேனியில் வாங்கினார், இந்த அளவு குறைஞ்சும் போயிருக்குது. என்ன மாற்றம், யாருக்கு என்ன நடந்திருக்கு? ஆனால் ஒரு கருத்து எப்படி உருவாகுது? இவங்கெல்லாம் இருந்தால் தான் ஏடிஎம்கே, எடப்பாடிக்கு ஒன்றுமே இல்லை, தலைமையை விமர்சிக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தாண்டி உங்களுக்கு கொண்டு போகிறவங்க தான் லீடரு. அப்போ அந்த வகையில் இது ஒன்று. இப்போ நான் அந்த ஐபி மேட்ருக்கு வரேன்.
ம்
ஐபி வந்து நேரடி ஹோம் கண்ட்ரோலு. அப்போ amit shah மீறி ஒரு ஐபிட்ட ரிப்போர்ட்டை வாங்கி amit shah வை ஏமாற்ற முடியுமா? நீங்கள் தமிழ்நாடு நிலவரம் இல்லை, எல்லா ஸ்டேட்டு நிலவரமும் டெய்லி ஹோம் மினிஸ்டருக்கு ரிப்போர்ட்டாக போகுது.
ம்
அந்த ரிப்போர்ட்டு ஒன்று கவர்னர் மூலியமாகவோ இல்லை ஐபி போவோம், கவர்னர்கள் போடுவாங்க, எல்லா இதுலேருந்து போவோம். வீக்லி ஒன்ஸு இது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் நடக்குது, மந்த்லி ஒன்ஸ் நடக்குது.
ம் இதிலெல்லாம் புகுந்து annamalai எதுவும் பண்ண முடியாது.
இதில் எப்படி பண்ண முடியும்? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரிலாம் உருவாக்கிக்கிட்டு நான் வந்து அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணால் நம்புறது ஒன்றும் டெல்லி தலைமை ஒன்றும் அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமான தலைமை இல்லை.
ம்
இப்போ அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் வந்துச்சா இல்லையா? நீங்கள் தமிழ்நாட்டில் இத்தனை பர்சன்ட்டு நம்ம வந்திருக்கோம் அப்படின்றது நீங்கள் ஏன் பிரச்சனை வருதுன்னா, இந்த வளர்ச்சியை சொல்லிட்டா சிக்கல் வந்துடும்.
கணிசமாக வளர்ந்துருக்கு, வளர்த்தது
இதை சொல்லாமல் ஆடு இவர் அவர் அவ்வளோதான், இவர் இவ்வளோதான்.
இல்லை. இது டிஎம்கே சொன்னால் ஓகே, பாஜகக்குள்ளேயே ஒரு சலசலப்பு வந்தது இல்லையா? இவங்க வந்து தமிழிசை அவர்கள் பேசினதும், அதை பொது மேடையிலேயே amit shah அவர்கள் கண்டிக்கிற மாதிரி கையை காமிச்சு நீட்டி பேசினதும், அப்புறமா தொடர்ச்சியாக இந்த மாதிரியான செய்திகள். இப்போ வந்து இது எல்லாத்தையும் தாண்டி annamalai இப்போ லண்டன் போக போகிறாரு. இப்போ இங்கே யாராச்சும் ஒரு தலைமை ஏற்றே ஆகணும்.
நீங்கள் இன்னொன்று பார்த்தா annamalai நகர்த்துறாங்க, ராஜினாமா லெட்டர் எழுதுவாங்க, இது எதுவுமே உறுதிப்படுத்தப்படாது.
ம். ஆமாம்
எனக்கு என்னென்னு பேசுகிறது எழுதுறதுன்னு வச்சிங்களேன். annamalai டென்யூர் முடியுது, 3 வருஷம் முடியுது.
ஆமாம்.
எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா அவங்க தலைமை தான் முடிவு பண்ணணும்.
ம்
இல்லையா இன்னொரு ஆளை போடலாம். இப்போது மத்திய தலைமை 2026 எலெக்ஷன்றது டிஎம்கே அகற்றணும். இன்றைக்கி கூட ப்ரொஃபஸர் சீனிவாசன் ஒரு பேட்டி தந்தி டிவியில் கொடுக்குறாரு.
ம்
2026 திமுக அகற்றப்படணும் அப்படின்னா ஏடிஎம்கே எல்லாம் ஒன்றிணைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லையே உங்கள் தலைவர் தான் இல்லைன்றாரு. இன்றைக்கி சொல்கிறாங்க, அன்றைக்கி சூழ்நிலை எப்படி அமையும்னு தெரியாதுங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை அமைந்தால் திமுக அகற்றப்படணுன்றதுக்காக எல்லோரும் ஒரு புள்ளியில் இணையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், annamalai இது வரைக்கும் கொண்டு வந்து ஒரு படத்தை காட்டியாச்சு, ஒரு வாக்கு சதவீதம் வாங்கியாச்சு.
ம்
எப்பா நீ போ, நீ உன்னை கௌரவமாக அனுப்புகிறோம், லண்டனில் படிக்க போகிறேன்ட்டு உனக்காக மாற்றுத் தலைவர் நாங்கள் போடுறோம், நீ அப்படியே இருந்துக்கோ, உன்னை நாங்கள் எம்பி ஆகி மத்திய அமைச்சரை கூட ஏதோ ஒன்று ஆகிறோம், அது வேறு விஷயம்.
ம் ம்
இங்கே ஒரு மிதமான தலைவர் vanathi srinivasan, தமிழிசை சவுந்தரராஜன் போடுறோம். ஏடிஎம் கூட பேச்சுவார்த்தை மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது, நடக்கலாம்ல.
ம். எடப்பாடி இதுக்கு ஒத்துக்குவாரா? அவரு தெள்ளந்தெளிவாக சொன்னார் 26.
2026 இந்த 24 எலெக்ஷன் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா?
ஓகே.
26 வந்து இப்போ ஒன்றும் இல்லை, காங்கிரஸு 2 கட்டான தான் இருக்குது.
ம்.
அவங்க மறுபடியும் அதே 25 சீட்டுக்கெலாம் இந்த தடவை ஒத்துக்க மாட்டாங்க.
கார்த்திக் சிதம்பரம் ரொம்ப இதுவாகவே பேசிகிட்டு இருக்காரு.
காங்கிரஸ்குள்ளே ஒரு கருத்து இருக்குது. இனி 25 சீட்டு நான் வாங்கினா 60 சீட்டு நான் காங்கிரஸ் 2011 60 தொகுதிகள் கொடுக்குறாங்க, 63 காங்கிரஸ் கேட்குது.
ம்
3 சீட்டுக்காக பெரிய சண்டை நடக்குது. டெல்லி வரைக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது.
ம்
கூட்டணி முறிவுன்னு பட்டாசுலாம் வெடிக்கிறாங்க. மறுபடியும் பேசி கீசி ஒரு மாதிரி செட்டில்மெண்ட் ஆகி பண்ணுது. அப்படிப்பட்ட காங்கிரஸ் 25 சீட்டுக்காக சரி வேறு வழி இல்லை, அதிமுக வீழ்த்தப்படணுன்றத இறங்கி போகிறாங்க.
ம்
இந்த தடவை இறங்கி போகணுன்னு என்ன அவசியம்? நீங்கள் ஆள்ற கட்சி ஆண்டுட்டீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க உங்கள் ஆட்சியை, நாங்கள் இருந்தால் ஜெயிக்க முடியுன்ற கண்டிஷன் இருக்குது, நாங்கள் ஏன் உங்களுக்கு 25 சீட்டுக்கு ஓட்டு?
ம். அங்கேயும் எதிர்கட்சி அந்தஸ்து கிடைச்சாச்சு.
அப்போது அந்த இது வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்க.
ம்
விஜய் வராரு, விஜய்க்கு பொதுவாக திமுக அதிமுகவை எதிர்க்கிற ஒரு இதுதான் இறங்குவார். அப்போ அவர் தேசிய கட்சியான காங்கிரஸ் கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ராகுல் காந்தியை வாழ்த்துறது மற்ற விஷயங்கள்லாம் பார்க்க.
ம்
இல்லையா அதிமுகவோட நம்ம போனால் குறைந்தபட்சம் எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுங்க, 60 சீட்டுக்கு மேலே கொடுக்கணும். ஒருவேளை தொங்கு பார்வை ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா கூட்டணி ஆட்சி வேணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா காங்கிரஸுக்கு?
ம்
அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைலாம் வரும்பொழுது ஒன்று காங்கிரஸு வரல, டிஎம்கே சைட்லேயே பேசி இருங்க நம்ம பார்த்துக்கலாம், 40 சீட்டு தரோம் அப்படின்னு ஏதோ பேசி இங்கே இருக்கிற கொஞ்சம் தலைவர்களும் ஓகே அப்படின்ட்டு நிற்கிறாங்க. அந்த கூட்டணி வலுவாகவே இருக்குது. bjp யும் இல்லாமல் அதிமுக நின்னா தற்கொலைக்கு சமானமாக இல்லையா?
ஆமாம்.
அப்போ அதிமுக என்ன பண்ணும்? அப்போ அந்த
இறங்கி போகிறதுக்கு இப்போ பேசுகிறதெல்லாம் கணக்கில் வச்சுக்காதீங்கன்றீங்க.
கிடையாது. ஆமாம் ஏங்க, 98ல் அதிமுக பாஜக கூட்டணி மத்தியில் ஆட்சி.
மாறும். ஆமாம். ம்.
அதாவது 96ல் மிகப்பெரிய வெற்றி, ரஜினி வாய்ஸு அது இதுன்னு.
ம்.
அதிமுக ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம்.
4 சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க, காணா போயிட்டாங்க. 3 மாதம் கரை வேட்டியில் கண்ணில் பல்ல ராஜகண்ணப்பன் கூட ஓடி போயிட்டாங்க ஏடிஎம்கே விட்ட.
ம்.
ஜெயலலிதா 1.5 மாதம் அவங்க எந்த அறிக்கை கிறிக்கை எதுவுமே இல்லை. 98 பார்லிமெண்ட் எலெக்ஷன், பாஜக ஏடிஎம்கே கூட்டணி, ரஜினி வந்து வாய்ஸ் கொடுக்குறாரு மறுபடியும். பெரிய எல்லாரும் பத்திரிகையாளர்னு எல்லாரும் எதிர்பார்த்தது அப்படியே ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போவோம், டிஎம்கே கூட்டணி ஜெயிக்கணும்.
ம்.
ஆனால் அப்படியே தலைகீழாகி 30 சீட்டு அதிமுக கூட்டணி, 9 சீட்டு டிஎம்கே கூட்டணி நடந்துச்சா?
ஆமாம்.
நடந்த உடனே இவங்க bjp கூட ஆட்சி இது பண்ணுறாங்க, இவர் காங்கிரஸ் கூட கடுமையான இது அப்படி ஓடிட்டு இருக்குது. 2008 to 9க்குள்ளே பிரச்சனையாகி bjp கவர்மெண்ட்டை கவுக்குறாங்க.
ம்.
யார்? ஜெயலலிதா தான் கவுக்குறாங்க.
ஆமாம்.
13 மாத ஆட்சி கவுந்துருது. மறுநாளே கவுந்த அடுத்த கணமே திமுக பாஜக கூட்டணி. யாருமே எதிர்பார்க்கல. நீங்கள் யார்? வர்ணாசிரமத்தை எதிர்க்கிறவர், இந்துத்துவாவை எதிர்ப்பவர், திராவிட இயக்கம், பெரியார் என்னென்னவோ சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் எப்படிங்க அவர் கூட போய் சேர்றீங்கன்னு கேட்டப்போ வாஜ்பாய்க்காக ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னாரு கலைஞர்.
ம்.
யார் எதிர்பார்த்தா? நேற்று வரைக்கும் டிஎம்கே கூட கூட்டணி பேசிகிட்டே இருக்கார் வைகோ. திடீர்னு போய் ஏடிஎம் கூட போகிறாரு.
ம்.
அதனால் டிஎம்கே அடி வாங்குச்சு. இந்த மாதிரிலாம் உண்டு.
இவ்வளோ வரலாறு இருக்குது. அதனால் இது அவ்வளோ பெரிய ஆளுமைகளே மாறும்போது எடப்பாடிலாம் மாறி தான் ஆகணுன்றீங்க.
எவ்வளோ இருக்குது நீங்கள் சொன்னோன்னா அவ்வளோ சொல்லலாம். எடப்பாடியும் ஒரு ஆளுமை தான், ஆளுமை இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆளுமை தான் அந்த கட்டாயத்தில்.
என்னென்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு குறிக்கோளாக வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அன்றைக்கி இறங்கி இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டு, கலைஞரே எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
1980ல் காங்கிரஸுக்கு 124 சீட்டு கொடுத்தாரு.
ம்.
இவர் 122 சீட்டு நின்னார். 112 சீட்டு நின்னார். அவங்களுக்கு 114 சீட்டு கொடுத்தாரு. ரெண்டும் சேர்த்தா 226.
ம். ம்.
மீதி இருக்கிற சொச்சம் வந்து கூட்டணிக்கு. மற்ற தொகுதியே 234 தான்.
34 தான்.
அந்த மாதிரிலாம் விட்டு கொடுத்துலாம் ஜெயிச்சிருக்காரு கலைஞர்.
ம்.
அதனால் நீங்கள் வந்து அரசியலில் எதுவும் நடக்கலாம், நீங்கள் அதெல்லாம் முடிவு பண்ண முடியாது. அப்படி வரும்பொழுது ஒருவேளை annamalai தலைவராக இல்லை, மத்திய பாஜக யோசிக்கும்ல, annamalai யை நகர்த்திடணும், vanathi srinivasan ஐ போடுங்க, இல்லை தமிழிசையை போடுங்க, இல்லை வேறு யாராவது ஒரு தலைவரை போடுங்க.
ம். ம்.
அப்போ ஏங்க மாற்றியாச்சுங்க, அப்போ சாஃப்டாக அப்படி இப்படி கூட்டி போனால் வரலாம் வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
பாஜக வந்து தீண்டத்தகாத கட்சி, இங்கே வந்து modi எதிர்ப்பாளைன்றதெல்லாம் வந்து கூட்டணி சேர்ந்து நின்று வரும்போது தானே தெரியும். 2026இல் நீங்கள் திண்டதை இன்றைக்கி ஒரு கருத்தை உருவாக்குறாங்கல்ல, modi எதிர்ப்பலை பாஜகவுக்கு இங்கே இடமே இல்லைன்றாங்க.
ம்
இடமே இல்லைன்னா எப்படி 18% பாஜக கூட்டணி வரும், 12% பாஜக வாக்குகள் வாங்கும்?
ம்
நீங்கள் அடுத்து வர உள்ளாட்சி தேர்தலே பாருங்கள், பெரிய லெவலில் வருவாங்க. சென்னையில் 20 கவுன்சிலர் சீட்டு பெரிய லெவலில் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்
அதனால் இதெல்லாம் வந்துட்டு நான் பார்க்க மாட்டேன், லாடம் கட்டின குதிரை மாதிரி தான் ஓடுவேன், நாங்கள் தான் எப்போவுமே ஜெயிப்போன்றதெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் எழுதலாம், பண்ணலாம், நம்முடைய ஆசையாக இருக்கலாம். ஆனால் இது யதார்த்தம் அல்ல அப்படின்றத தான் பார்க்கணும். அந்த வகையில் இவரை வந்து டிஃபேம் பண்ணுறது, நான் அதே தான் மறுபடியும் சொல்கிறேன். annamalai ஆடுன்றது ஒன்றும் இல்லாதவன்றது, ஒன்றும் இல்லாதவர் தான் ஆடுன்னு சொல்கிற ஆள் தான். ஆனால் annamalai கட்சியை அடுத்த கட்டத்தை நகர்த்தினாரா இல்லையா?
கட்சியை ஒரு நகர்த்தினார். ஆனால் இப்போ அது உறுதியான செய்தியாக தானே இருக்குது நீங்கள் சொல்லும்போது, அவர் தலைவர் பொறுப்புலேருந்து மாற்றப்படுவது.
எது அந்த டெண்டர் முடியுது இல்லை, 3 வருஷம் முடியுதுங்க.
ஓ, அந்த காரணத்துக்காக தான்.
ஆமாம்,
அந்த அதிருப்தி இல்லாமல் காரணம் இல்லை.
ஏங்க நீங்கள் இவர் சொல்கிறத தலைமை ஏற்றுக்கிட்டதுனால தான் அதிமுக கூட கூட்டணி இல்லை, கரெக்டாக?
ம்
இவர் சொல்கிற வேட்பாளர் தான் போட்டாங்க. பல வேட்பாளர்கள் அவங்க தொகுதிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லாமலாம் நின்னாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் annamalai காரணம்னாங்க, இருக்கலாம், காரணம் தான் இருக்கலாம். அப்போ இதெல்லாம் நடந்தது.
ம்
இது முடிஞ்ச உடனே அந்த ரிசல்ட்டு காமிச்சாரா இல்லையா?
ம்
அந்த ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இப்போ நான் கேட்குறேன், annamalai தலைமை ஒன்றுமே இல்லைன்னா அப்போது வந்து annamalai 25% 35% வாக்கு வாங்குவார்னாலாம் எதிர்பார்த்தாங்க.
ம்
தமிழக அரசியல் அப்படி நடந்ததே இல்லை. எப்போ நடந்திருக்குன்னா கூட்டணி கட்சிகளாக இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஸ்வீப் கிடைக்கும்.
ம்
2019 50%க்கு மேலே திமுக கூட்டணி, 20-25%க்குள்ளே ஏடிஎம் கூட்டணி, 96ல் அந்த மாதிரி ஸ்வீப் கிடைக்கும் ஒரு கூட்டணிக்கு.
ம் ம்
ஒரு கட்சி வந்து திடீர்னு 6%லேருந்து 18%லாம் வராது. இது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் போட்டு எனக்கு என்னென்னு தள்ளினாங்க. அதுக்கு பின்னாடி வேறு சில காரணங்கள்லாம் இருக்குது.
ம்
அப்போது நம்மளே கூட அந்த டைம்ல சொன்னோம், இப்படிலாம் எப்படி வரும், ஒரு 10க்குள்ளே வருவாங்க, டபுள் டிஜிட் தொடுவாங்கன்னு. அதான் நடந்தது, 12.
ம்
அப்போ டபுள் டிஜிட்டை தொடுறது தான் உங்களுக்கு ஒன் ஸ்டெப் ஃபார்வேர்டு. அந்த வேலையை இவர் செஞ்சிட்டாரா இல்லையா? அப்போ மத்திய தலைமை எப்படி இவர்கிட்ட திட்டி லெட்டர் வாங்குவோம்?
ஓகே.
எல்லாமே இங்கே எல்லாமே ஊகங்கள் அடிப்படையில் போட்டுட்டு நம்புறது. போட்டால் இப்படி தான்.
ஒரு 4 பேர் அதையும் நம்பிட்டு விவாதமாகும், அது பேசுவாங்க அப்படின்ற ஒரு
இன்னொன்று அதை பெருசாக மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இப்போ நீங்கள் போடுறீங்க, உங்களுக்கு கீழே வந்து அதையே போடுறது, ஒரு bjp அது கீழே போய் அதையே போடுறது, இதுக்கு காசு, இந்த வேலையை பண்ணுறது காசு.
ம் ம் ம்
இன்னொன்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இவங்களை எதிர்த்து பேசவே மாட்டாங்க. இப்போ நான் பேசுகிறேன், நான் பாஜகவா?
இல்லை, என்ன ஃபேக்டோ?
நான் பாஜக, நான் பத்திரிகையாளர்.
ஓகே.
நான் வந்து பேசுகிற ஃபேக்டை யாரையாவது மறுக்க சொல்லுங்கள்.
ம்.
இதுதான் ஃபேக்ட்டு. இவர் வந்தார், சண்டை போட்டார், இவர் பண்ணது தப்பு. அண்ணாமலையுடைய அரசியல் ரூட்டு தப்பு என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா ஏடிஎம் கூட கூட்டணி வச்சு கொண்டு போயிருந்தா இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு மத்தியில் ஓரளவுக்கு மரியாதை இருந்திருக்கும். ஒரு 10 சீட்டு 15 சீட்டுனா
ம். ஆனால் இங்கே அவர் வந்து என் தலைமையில் தான் கூட்டணின்னு annamalai சொன்னதானே சிக்கல்.
அவர் தலைமையெல்லாம் கூட்டணிலாம் வரவே முடியாதுங்க.
ம்.
நாளைக்கே நான் சொல்கிறேன், இப்போவே மறுபடியும் ஒரு 3 வருஷம் annamalai கொடுக்குறாங்கன்னா கூட உங்கள் தலைமையில் கூட்டணினா பாமக தேமுதிக யாரையா கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஏடிஎம்கே எப்படிங்க வரும்?
ம். ஆண்ட கட்சி, பெரிய கட்சி.
பெரிய கட்சிங்க. நீங்கள் ஏடிஎம்கே இவ்வளோ அடித்தா பரவ 20 26% 22% இருக்குது இல்லை.
ஆமாம்.
அப்போ நீங்கள் இந்த சூழ்நிலைகள் மாறும். அது அந்த டைமில் வாக்கு எண்ணிக்கை குறையும். நீங்கள் 77ல் 71ல் 200 சில்லற சீட்டு டிஎம்கே, எம்ஜிஆர் எல்லாமே இருக்காங்க.
ம். ஆமாம்.
அன்றைக்கி காங்கிரஸ்ஸு, பழைய காங்கிரஸ் காமராஜர் தலைமையில் ஒன்றும் இல்லை.
ம்.
இந்திரா காங்கிரஸ்ன்னு ரெண்டாக உடையுது காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸ் திமுக கூட்டணி. இந்திரா காங்கிரஸ் சட்டசபை தேர்தலில் போட்டி இல்லை. இவங்க எல்லாம் நிற்கிறாங்க. எதிர்த்து நிற்கிறது பழைய காங்கிரஸ் காமராஜர் தலைமையில்.
ம்.
200 சில்லற சீட்டுக்கு மேலே வர்றாங்க. திமுக பெற்ற வெற்றியில் பெரிய வெற்றி. அதாவது 68ல் அண்ணா மறைவுக்கு அப்புறம் 69க்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த கலைஞர் நடுவுலேயே கலைக்கிறார்.
ம்.
67 to 72 வரணும். ஒரு வருஷம் முன்னாடியே கலைச்சி பார்லிமெண்ட் எலெக்ஷனோட சேர்த்து காங்கிரஸ் கூட சேர்ந்து நிற்கிறார்.
ஆமாம். ம்.
பெரிய வெற்றி. ஏன்னா எம்ஜிஆர்லாம் இருக்கார், சேர்ந்து பெரிய வெற்றி.
ஆமாம்.
71 to 76 கலைஞருடைய ஆட்சி மேலே வந்த அதிருப்தி, எம்ஜிஆரை வெளியேற்றினது, ஏகப்பட்ட பிரச்சனை, எமர்ஜென்சி அது இதுன்னு. 48 சீட்டு டிஎம்கே. எம்ஜிஆர் ஏடிஎம்கே 131 சீட்டு. 48 எங்கே, 200 எங்கே? அதுக்கு அடுத்த இதில் 80ல் பார்லிமெண்ட்டில் 37 சீட்டு ஜெயிக்கிறாங்க காங்கிரஸ் டிஎம்கே கூட்டணி.
ம். ம்.
அதை நம்பி ஆட்சியை கலைச்சாங்க. 47லேருந்து 47லேருந்து 37க்கு போயிடுறாங்க
ம்.
டிஎம்கே.
டிஎம்கே.
அதுக்கடுத்து 84ல் 11 சீட்டாக போயிடுறாங்க. இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா?
இந்த இந்த கடந்த கால அரசியலை உற்று நோக்கி 26 வந்து நகர்த்தணும். அது யாராக இருந்தாலும் ஏடிஎம்கே.
ஆமாம், இது எல்லாருக்கும் நடக்குன்றேன்.
ம்.
அப்போ கலைஞருக்கு வந்து கலைஞர் தலைமை மேலே நம்பிக்கை இல்லை. அன்றைக்கி இந்த மாதிரிலாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் இருந்திருந்தா இதே ஒரு 10 பேர் பேசுவாங்க, கலைஞர் தலைமை மேலே நம்பிக்கை இல்லை, நாஞ்சில் மனோகரன் அங்கே போயிட்டார், இவர் இங்கே போயிட்டார், அவர் அப்படி போயிட்டார், இந்த மாதிரிலாம் பிரச்சனை.
ஓகே, அப்படி சொல்லிட முடியாது. ம். ம். இப்போ பேச வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சமூக வலைதளம் இருக்குது, அதனால் என்ன வேணாலும்.
என்ன வேணால் போடலாங்க. ஏங்க இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரே நாளில் ஃபேமஸ் ஆகலாம். எப்படி கிரிஞ்சுன்றாங்கல்ல, என்ன பண்ணாலும் இப்போ ஃபேமஸுங்க.
ம். ஆமாம், கிரிஞ்சாக பண்ணி.
என்ன வேணால் பண்ணுங்க, நீங்கள் ஃபேமஸ்ஸு.
ம்.
நான் ஒருத்தன் எம்ஜிஆர் மாதிரி நடிக்கிறேன்ட்டு என்னென்னவோ பண்ணுகிறான், அவனை பார்த்தாலே நம்ம பக்குனுக்குது, சிரிக்கிறோம். ஆனால் கொஞ்ச நாளில் அவர் ஃபேமஸ் ஆகி சினிமாவில் நடிக்க போயிடுவார்.
ஆமாம்.
கரெக்டாக? இது அந்த மாதிரி காலம். அப்போது நீங்கள் ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சரை வச்சுக்கிட்டு இவர் ஆஹா இவர் இப்படி அவர் அப்படின்னு தொடர்ச்சியாக நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி தான்டா, அவர் வந்து பயங்கரமான ஒரு கையில் 10 பேர் அடிப்பாராண்டா, 2 கையில் 5 பேர் அடிப்பாராண்டா,
அதாவது ஒரு பக்கம் ஒரு சாரார் விமர்சனம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் ரசிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, என்ன பண்ணாலும்.
ஆள் இருப்பாங்க. இன்னொன்று நம்புறதுக்கு ஆள் இருப்பாங்க. இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் அமெரிக்காவில் வெயிட் லிஃப்டிங் பண்ணிட்டு வந்தாருன்னு 10 பேர் போடுவான்.
ம்.
அதை ஒரு 3 பேர் நம்புவான். ஒரே ஒருத்தன் கேள்வி கேட்பான், அவனுக்கும் எவனோ வந்து திட்டுவான்.
ம்.
இல்லை நம்மளே ஆள் வச்சு திட்டிக்கலாம், ஆயா உனக்கு தெரியுமாடா அப்புறா இப்புறான்னு இது பண்ணலாம்.
ம்.
அப்புறம் இது என்னன்னா இப்படி தான் ஒருத்தன் வேர்ல்டு கப்பு ஜெயிச்சேன்னு வந்தான் பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்குதா?
ம். ஆமாம், வெவ்வேறு கப்பு கொடுத்து.
அது 2 கப்பு கொண்டு போய் முதல்வர்கிட்ட ஒரு இது, துணை இவர்கிட்ட உதயநிதிட்ட ஒரு கப்பு, நம்ம பத்திரிகையாளர் அவனும் பேட்டி எடுத்து போட்டாங்களா இல்லையா?
ம். ஆமாம்.
யாராவது கிராஸ் செக் பண்ணாங்களா?
இல்லை.
இதுதான் உலகம். இது நீங்கள் வேர்ல்டு நம்பர் 1 ஃபுட்பாலரை இன்ஃப்ளூயன்சர் வச்சுக்கிறாங்க, எல்லாத்துலேயுமே வச்சுக்கிட்டு அவங்கள ப்ரமோட் பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து இந்த காலம், இந்த காலகட்டத்தில் ஃபேம் டிஃபேம் ரெண்டுமே இருக்குது. உங்களை நீங்கள் இன்ஃப்ளூயன்சரை வச்சு உங்களை ஃபேம் பண்ணிக்கலாம், டிஃபேமும் பண்ணலாம்.
ம்.
இன்னொன்று, நான் வந்து எனக்கு என்னென்னு என்ன வேணால் பேசலாம், கெட்ட வார்த்தையில் பேசலாம்னா அதையும் ரசிக்கிறது ஒரு கூட்டம் இருக்கும்.
ம்.
இதை தப்புன்னு சொன்னால் பூமர்ன்றுவாங்க.
ஆமாம்,
ஏன்பா இப்படி இந்த மாதிரி கிடையாதுன்னா பூமர். அப்போது அது அதுக்குன்னு வச்சுருக்காங்க.
எது பேசினாலும் அதுக்கு அதுக்குன்னு ஒரு ஒரு கேட்டகரி இருக்கு. ம்.
ஆனால் உத வாங்கிட்டு வந்தால் பிறகு அதை பற்றியும் பேச மாட்டான்.
ம்.
நீங்கள் பாருங்கள், இர்ஃபான் எனக்கு என்னன்னு பேசுகிறாப்புல, இது பண்ணுறாப்புல, கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாரு. பிரியாணி மேனு அவர் திட்டுறான், அவன் இவர் அவர் கெட்ட வார்த்தையில் திட்டுறாரு, அவர் இவங்களை கெட்ட வார்த்தை திட்டுறாரு.
ம்.
இவர் ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுறாரு, கலைஞர் பூங்காவில் போயிட்டு, கலைஞர் அந்த அந்த என்ன பூங்கா அது, செம்மொழி பூங்காவில், செம்மொழி பூங்காவில் வர்ற பொதுமக்கள் மத்தியில் சில ஜோடிகள் பொதுமக்கள் மத்தியில் அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க, இதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுகிறது தான் கரெக்டான செய்தி.
செம்மொழி பூங்கா.
கரெக்டாக?
ம். ஆமாம்.
செம்மொழி பூங்காவுக்கு வர்ற பெண்கள் எல்லாருமே, வர்றவங்க எல்லாருமே இப்படி தான் அப்படின்னு பேசுகிறது தப்பான விஷயமா பொதுமைப்படுத்துகிறீங்க.
ம். ஆமாம்.
இந்த இதில் இருக்கிறவங்க, இப்போ எஸ்வி சேகர் பேசினார்ல, பத்திரிகை துறையில் பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி அவர் ஒரு பதிவு போட்டார்.
ம்.
அது என்ன ஆகுது, பொதுமைப்படுத்துகிற மாதிரி ஆகிடுது.
ஆமாம்.
இப்போ சினிமா துறையில் இவர் நம்ம ஒருத்தர் பேசுகிறாரு, பைல்வான் ரங்கநாதன்.
பயில்வான்.
நீங்கள் எல்லா இடத்துலையும் எல்லா தப்பும் இருக்குது, கரெக்டும் இருக்குது. நீங்கள் தப்பை மட்டுமே எடுத்து பிரதானமாக பேசுனீங்கன்னா அர்த்தம்? அப்போ நீங்கள் யாருமே எல்லாருக்குமே வேறு ஒரு பக்கம் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் வேலை இது கிடையாது.
ம்.
என்னை பற்றி பேசணுன்னா என்னுடைய பணி, என்னுடைய இது வேலை எப்படி, அதுதான் விமர்சனம். நான் எங்கே போனேன், யார் கூட இருக்கிறேன்னு பேசுகிறது தேவையில்லாத தனிநபர் இது. இன்றைக்கி அதுதான் சமூக ஊடகங்கள் ஜாஸ்தி ஆனதுனால பாத்ரூமில் கிறுக்கி இருந்தவங்களாம் இப்போ இங்கே கிறுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
கரெக்டாக? அதுவுடைய இதுதான் இந்த இதெல்லாம். நம்ம முன்னாடி பேசின சீமான் பற்றிய டிஃபேமாக இருக்கட்டும், annamalai பற்றி ஏன் annamalai அதிகம் விமர்சிக்கப்படுறாருன்னா இதுதான் காரணம்.
கணிசமாக வளர்ந்துருக்காரு, விமர்சிக்கப்படுறாரு. 26ல் களத்தை பொறுத்திருந்து தான் நம்ம.
இன்னொன்று, அது விமர்சிக்கப்படுறது ஒன்று. இன்னொன்று, எல்லாருமே ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாருன்னா அதுலேருந்து ட்ராவல் பண்ணுறாங்க.
ம்.
annamalai கூப்பிட்டு amit shah 2 அறை விட்டார் அப்படின்னா எப்படியா பண்ணுவார்?
ஆமாம்.
ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் பண்ண மாட்டார், அதை எப்படி எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. இவர் போகும்போது 4 அறை விட்டாருன்னு இவர் நானே நேரில் பார்த்தேன்னு எழுதுவார்.
ம் ம்
இது எல்லாமே இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது amit shah annamalai அறைந்தார்னு இதாகும். யாருமே கிராஸ் செக் பண்ணுறதில்லை. நான் என்ன கேட்டது தான், 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடிக்கு எதிராக எங்கே வந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னா யாருமே சொல்லலை. எங்கே அவர் சொன்னாருங்க, அவர் சொன்னாருங்க, யாராவது இவங்க யாராவது அறிக்கை விட்டாங்களா, எங்கேயா பேச, எதுவுமே இல்லை. இதுதான் இன்றைக்கி நிலமை.
ஓகே. இப்போ பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திட்டமிட்டு பேசுகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் 26 களம் ஒரு வித்தியாசமான களமாக தான் இருக்கும்.
ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும். யார் அதை கரெக்டாக கை கொள்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. யார் காலத்துக்கு ஏற்ற முடிவு எடுக்கலையோ அவங்க மறுபடியும் தோல்வியை தழுவுவாங்க.
மிக்க நன்றி சார்.
நன்றி.